பிரதமர் அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பதவி ஏற்பது நாட்டு மக்களுக்கு, நாட்டிற்கு நல்லது. ஆகவே இது மகிழ்ச்சி தரத்தக்க தருணம். நீங்க ஏதாவது பேச கேட்க.
தார்மீக வெற்றி வந்து congress தான் அப்படின்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் சொல்லியிருக்காங்க.
நான் என்ன சொல்றேன், ப சிதம்பரத்துக்கு கொஞ்சம் பொருளாதாரம் தெரியாதுன்னு நினைச்சேன், இப்போ அரசியலும் தெரியலன்னு தெரியுது நமக்கு. சரி, அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், பிரதமர் modi அவர்கள் he led N D A. B J P போட்டியிட்ட சீட்டே நானூத்தி நாற்பது சீட்டு தானே. ஆகவே மீதி யாருக்கு? கூட்டணிக்கு. அந்த கூட்டணியும் சேர்ந்து தானே பெரும்பான்மை கிடைச்சிருக்கு. ஆனா எனக்கு மேத்தமேட்டிக்ஸும் தெரியாது, பாலிடிக்ஸும் தெரியாது. தொண்ணூத்தி ஒன்பதுங்கிறது இருநூத்தி நாற்பதை விட பெருசுன்னு ஒரு ஆள் பிடிவாதமா பேசினா, இதுக்கு பிறகு ஹார்வர்ட்ல ஏன் படிச்சாருன்னு தெரியல, சொல்லி கொடுத்த வாத்தியார்களை சொல்லணும், அவருக்கு சிதம்பரத்துக்கு ஆசிரியராக இருந்தவர்களை குறை சொல்லணுமோ அப்படிங்கிறது மாதிரி. ஸோ சிதம்பரம் வந்து என்னைக்குமே அவர் is out of tune with the public. வயசானது காரணமா இருக்கலாம். I think is around eighty. அதனால அவருக்கு இந்த மாதிரியான தடுமாற்றம் சித்தாந்த ரீதியில வந்திருக்கலாம். ஆகவே என்ன தார்மீக வெற்றி, தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு மூணு டிஜிட்டை தொடர்றதுக்கு முடியல, அப்புறம் அதுல வந்து என்ன தார்மீக வெற்றி கிடைச்சிருக்கு அவருக்கு?
கடந்த பத்து
ஆடுகளுக்கு வந்து மாலை போட்டு சாலைகள்ல வந்து அண்ணாமலை அவர்களோட பெயர்களை சொல்லி அந்த
மிரு மிருகவதை தடுப்பு சட்டத்துல திராவிட முன்னேற்ற கழக தீய சக்திகள் மீது உடனடியாக அந்த இலாக்கா நடவடிக்கை எடுக்கணும்.
சார், லாஸ்ட் ஒன்று சார், வாக்கு வளர்ச்சியே இல்ல மாடு.
சார், இங்க செல்வ பெருந்தகை யாரு, அவர் பின்னணி என்ன, எத்தனை கட்சிக்கு போயிட்டு வந்தார், இதெல்லாம் நாம விவாதிக்க வேண்டி வரும். நீங்க ஏன்னா கூட்டணிக்குள்ள நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பாமக ஒன்பது தொகுதிகளில் நின்னாங்க. அப்பவும் இந்த கூட்டணி பத்தொன்பது சதவீதம் வாக்குகள் பெற்றிருந்தது. அதனால் நீங்க திருப்பி இந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சா, கூய selvaperunthagai எந்தெந்த கட்சியில இருந்தார், அவருக்கு என்னென்ன கிரிமினல் வழக்குகள் இருக்கா, அவர் பேர்ல குற்றச்சாட்டு இருக்கா, எல்லாத்தையும் பத்தி பேச வேண்டி வரும். அதனால நான் சொல்றேன், it is better to keep his mouth shut. அதை selvaperunthagai புரிஞ்சுண்டு பேசணும். எத்தனையோ பேர் என்னென்னவோ சொல்றாங்க. அதனால அந்த பழைய வழக்குகள்லாம் கூட திருப்பியும் புலன் புது புனர் விசாரணை நடத்தணும்னெல்லாம் கேள்விகள் இருக்கு. டி நகர் ஆடிட்டர் எப்படி காலமானார், என்ன ஏது, பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நான் அதெல்லாம் பேச விரும்பல. ஆனா இவர் இந்த மாதிரியா உளறி கொண்டிருப்பார்னா selvaperunthagai, who are you? எந்தெந்த கட்சியிலெல்லாம் போய் நீங்க என்னென்ன பொறுப்புகள்ல இருந்தீங்க, what's your political travel? H Raja ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்தவன். அன்னிலேருந்து இன்னி வரை எதுலையும் மாறலையே.
அதனால அந்த மாதிரியா ஒரு கொள்கை பிடிப்பு, ஒரு அரசியல் இருக்கிற பேசிக் அருகதை செல்வ பெருந்தகைக்கு இருக்கா? அதனால இனிமே அதை அனாவசியமா bjp பற்றியே பேச வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். பேசினா எல்லா விஷயத்தையும் உங்க பின்னணி, நீங்க எங்கெங்கெல்லாம் இருந்தீங்க, அத்தனை விஷயங்களையும் பற்றி பேச வேண்டியிருக்கும். கபர்தார், பேச வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். நல்லது, நன்றி.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.